நம்மள யாருக்கு தான் இளமையா இருக்கிறதுக்கு பிடிக்காது? 60 வயசு ஆனாலும் 30 வயசு மாதிரி இளமையா சுறுசுறுப்பா இருக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏஜிங்னா என்ன? நமக்கு வயது அதிகரிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போகுங்க. உயிரணுக்களோட சக்தி குறையும். ஒவ்வொரு நரம்புமே பாத்தீங்க அப்படின்னா அதோட தன்மையை இழக்க ஆரம்பிக்கும். மூளையோட சுறுசுறுப்பு குறையும். சோ இது எல்லாமே நம்ம இயற்கையான பழக்கங்களை கொண்டு தக்க வச்சுக்க முடியும். நம்ம உடம்ப நம்மளே ஆரோக்கியமா வச்சுக்க முடியும் அண்ட் இளமையா வச்சுக்க முடியும். எப்போதுமே இளமையா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் தியானம். டெய்லியுமே மெடிடேஷன் பண்ணணுங்க. இது வந்து மன அழுத்தத்தை குறைச்சு மூளை வந்து வயதாக வேகத்தை குறைக்கும். ஸோ டெய்லியும் நீங்க ஒரு 10 to 20 minutes அமைதியான இடத்துல உட்காந்து மூச்சு பயிற்சி பண்றது மூலியமா நம்ம இளமையா இருக்கலாம். அடுத்தது உணவின் மீது கண்டிப்பா கவனம் இருக்கணுங்க. இயற்கையான உணவுகள் மட்டும் தான் சாப்பிடணும். ரா ஃபுட்ஸ், பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் இந்த மாதிரிலாம் நீங்க சாப்பிடலாம். அடுத்தது முற்றிலுமா ப்ராசஸ்டு ஃபுட், அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முற்றிலுமா தவிர்த்திடணும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம். லைக் ஆப்பிள், கேரட்டு, மாதுளை இந்த மாதிரி நம்ம சாப்பிடுறது மூலியமா நம்ம எப்போதுமே இளமையா இருக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், டெய்லியுமே உடற்பயிற்சிங்க. அதாவது டெய்லியும் நீங்க ஒரு 30 மினிட்ஸ் வந்து நடைப்பயிற்சி பண்ணணும். வாரத்துக்கு 2 வாரம் வெயிட் லிஃப்டிங் பண்ணுங்க. இது தசைகளையும் நரம்புகளையும் இளமையா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது நீர் பருகுதல் முறை. அதாவது தண்ணி, வாட்டர் நீங்க எந்த அளவுக்கு இன்டேக்கா எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்துட்டு ரொம்ப க்ளோவாகவும் ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும். ஸோ தண்ணீர் வந்து நீங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப இளமையா இருக்கலாம். அண்ட் டெய்லியுமே நீங்க 2 லிட்டர்ல இருந்து 2 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒவ்வொரு ஏஜிங்க்கும் லிட்டர் கணக்கு இருக்கும். ஸோ உங்க ஏஜுக்கு எவ்வளவு லிட்டர் குடிக்கணுமோ அவ்வளவு லிட்டர் நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிறது மூலியமா நம்ம இளமையா இருக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, பச்சை, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய இயற்கையான உணவுகள் மட்டும்தான் சாப்பிடணும். டெய்லியுமே 7 to 8 hours தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ தூக்கத்தை ஸ்கிப் பண்ணவே கூடாது. நீங்க சரியாவே நீங்க தூங்கல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏஜிங் அப்படிங்கிறது சீக்கிரமாவே வந்துடும். நமக்கு ஏஜ் தெரியாம இருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா இந்த உணவுகள் எல்லாமே எடுத்துக்கணுங்க. நேச்சுரலான ஃபுட் என்னன்னு பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை, இது உடம்புல இருக்கக்கூடிய செல் உயிரணுக்களை புதுப்பிக்கும். அடுத்தது நெல்லிக்காய், இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கனால மெலனின் உற்பத்தியை ஊக்குவிக்கும். இதை சாப்பிடுறது மூலியமா நம்ம எப்பவுமே இளமையா இருக்கலாம். அடுத்தது மாதுளை பழம், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், தோல் இளமையா இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வாழைப்பழம். வாழைப்பழம் சாப்பிடுறது மூலியமா நரம்புக்கு வந்து சக்தியை கொடுக்குங்க. நம்ம உடம்புக்கு அழகு வந்து மேம்படும். அடுத்தது இயற்கையான வெல்லம் சாப்பிடுறது மூலியமா இதுல வந்து கலோரி கம்மியாகவும் சக்தி வந்து அதிகமாகவும் இருக்கும். ஸோ இந்த ஃபுட் எல்லாம் நீங்க கண்டினியூஸா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 60 வயசுலயுமே 30 வயசு மாதிரி இளமையா அழகா இருக்கலாம். எப்பவுமே இளமையா இருக்கிறதுக்கும் உடல் ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கும் நரம்பு சுறுசுறுப்பு மேம்படுறதுக்கும் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட லெக்ல மடக்கும் போது மடக்கிறோம் இல்லையா, அந்த மடக்கிற இடத்துல இந்த இடத்துல இருந்து ஸோ இந்த இடத்துல இருந்து இப்படி சென்ட்ரா இந்த ரெண்டாவது விரலுக்கும் மூணாவது விரலுக்கும் சென்ட்ரா வர மாதிரி. ஸோ இந்த பாயிண்ட் வந்து நம்ம கிட்னி 1 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் தினமும் மசாஜ் கொடுக்கறது மூலியமா நமக்கு என்ன பயன்கள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆற்றல் அதிகரிக்கும், நரம்பு சுறுசுறுப்பு மேம்படும், மூளையில நரம்பு உயிரணுக்கள் புதுப்பிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி எப்போதுமே இளமையா வச்சுக்கிறதுக்கும் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது கிட்னி 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ டெய்லியும் 2 to 3 minutes நீங்க கண்டினியூ ஒரு அழுத்தி மசாஜ் பண்றது மூலியமா. இப்போ நீங்க எடுக்கிற சின்ன சின்ன இந்த முயற்சிகள் மட்டும்தான் உங்களை 60 வயதிலையுமே 30 வயது இருக்க மாதிரி காட்டும். ஸோ இயற்கையை நம்புங்கள், இயற்கை உணவை நம்புங்கள், நம்ம எப்போதுமே இளமையா இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க, யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.